இந்த கரூர் துயர சம்பவம் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழக வரலாற்றுல கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள்ல அப்படியே இந்த தேர்தல் களத்தை மத்திய அரசு கையில தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு சம்பவமா அது அமைஞ்சிருச்சு. அவங்க அப்போ ஒரு சமிங்கை கொடுத்தாங்க, அதை யாருமே அதை பத்தி பெருசா பேசல. வந்த கவர்மெண்ட் வந்து அவங்க லேசர் ஸ்பெக்ட்ரோமீட்டர் வச்சு அந்த இடத்தை அளந்து பார்த்தாங்க. அப்போ அதை பத்தி யாரும் பேசல. பட் அப்போ வந்து அது ஒரு ஒரு சிக்னலா தான் நான் விஜய் அவர்களுக்கு பார்த்தேன். பாரு, இடத்து மேலதான் இடம் சரியா அலாட் பண்ணலங்கிற மாதிரி நான் ஒரு சான்ஸ் தர்றேன் அப்படின்னு ஒரு சிக்னல் போற மாதிரி தான் பார்த்தேன். அப்ப இவங்க நாலு பேரும் போகும்போது கிட்டத்தட்ட தாவேக்கால அன்னாட குறிப்பா ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த் இவங்க மூணு பேருக்கும் தெரியாம தாவேக்கால எதுவும் நடக்கிறதே இல்லை. அப்ப தாவேக்காவோட முழு வண்டவாளம் இவங்க மூணு பேர் கையிலும் இருக்கு. இந்த நாலு பேர் மூலமா நாளைக்கு மத்திய அரசு விஜய போர்ஸ் பண்ணி பிஜேபியோட சேர்த்து வைக்க சேர்க்க ஒரு முயற்சி செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். அதோட முதல் அஸ்திரமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். அதிமுக எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு பிஜேபி நினைக்குதோன்னு தோணுது. ஏன்னா அன்னைக்கு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன் தாவேக்காவை பத்தி. அதிமுகவோட அழிவுல தான் வளரணும்னு தாவேக்காவும் துடிக்குது, பிஜேபியும் துடிக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. நாம சில காலங்களா சமூக விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. அது பலரால பெரிதும் நோட்டீஸ் பண்ணப்படலன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த எலெக்ஷனோட, அதாவது நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் தள்ளி நாள்கள் ரொம்ப நாள் இருக்குன்னாலும் இந்த எலெக்ஷனோட மிகப்பெரிய சர்ச்சை ஒண்ணு நீங்க சொல்லுங்க அப்படின்னா அதை நம்ம அந்த கரூர் துயர சம்பவத்தை தான் சொல்ல முடியும். இந்த கரூர் துயர சம்பவம் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழக வரலாற்றுல கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள்ல அப்படியே இந்த தேர்தல் களத்தை மத்திய அரசு கையில தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு சம்பவமா அது அமைஞ்சிருச்சு. இதுக்கு யார குற்றம் சொல்லணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த சம்பவம் நடந்ததுனால இதுவரைக்கும் தமிழகத்துல யார் ஆட்சிக்கு வந்தாலும் ரீஜனல் பார்ட்டிஸ் சொல்லக்கூடிய அந்த பிராந்திய கட்சிகளான தமிழக கட்சிகள் மட்டுமே கோலோச்சிக்கிட்டு இருந்த அந்த அந்த அரசியல் இப்ப மாறி இந்த கரூர் சம்பவத்தை வச்சு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த காய் நகர்த்தல்கள் மத்திய அரசு கையில போயிட்டதா எல்லா விமர்சகர்களும் பேசிக்கிறாங்க. அது உண்மையான அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், செப்டம்பர் இருபத்தி ஏழு நடந்த துயர் சம்பவத்துல கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தோரு பேர் இறந்து போயிடுறாங்க, நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைகிறாங்க. இந்த வழக்கு தமிழக உயர் நீதிமன்றத்துல வந்து அதுல ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணப்பட்டு அதுக்கு மேல தாவேக்காவினரால் மற்றும் பாஜகவை தவிர சிலவரும் சில அப்பீல் ஃபைல் பண்றாங்க. அந்த அப்பீலும் எடுத்துக்கொண்டு மேலே போய் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது. அக்டோபர் பதிமூணாம் தேதி என்ன ஆர்டர் பாஸ் பண்றாங்கன்னா, இந்த கேஸை சிபிஐக்கு வசம் ஹேண்ட் ஓவர் பண்ணி ஒரு த்ரீ மெம்பர் கமிட்டி சூப்பர்வைஸ் பண்ணணும்னு ஒரு வித்தியாசமான ஒரு ஆர்டர், இதுவரைக்கும் வரலாறு காணாத ஒரு ஆர்டர் சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்றாங்க. அப்ப அதன் அதன் அடிப்படையில சிபிஐயும் குஜராத் கேடர், குஜராத் மாநில கண்காணி எஸ்பியான முகேஷ்குமார் அவர்களை இதுல ஹெட் அப்பாயிண்ட் பண்ணி ஒரு ஆறு மெம்பர் கமிட்டி, அப்ப ஆறு பேரை சிபிஐ அப்பாயிண்ட் பண்றாங்க. இப்போ அவங்க வழக்கு விசாரணை எடுத்து அப்பவே நடத்த தொடங்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், கரூருக்குலாம் வந்தாங்க. அவங்க அப்போ ஒரு சமிங்கை கொடுத்தாங்க, அதை யாருமே அதை பத்தி பெருசா பேசல. வந்த கவர்மெண்ட் வந்து அவங்க லேசர் ஸ்பெக்ட்ரோமீட்டர் வச்சு அந்த இடத்தை அளந்து பார்த்தாங்க. அப்போ அதை பத்தி யாரும் பேசல. பட் அப்போ வந்து அது ஒரு ஒரு சிக்னலா தான் நான் விஜய் அவர்களுக்கு பார்த்தேன். பாரு, இடத்து மேலதான் இடம் சரியா அலாட் பண்ணலங்கிற மாதிரி நான் ஒரு சான்ஸ் தர்றேன் அப்படின்னு ஒரு சிக்னல் போற மாதிரி தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் விஜய் வந்து நான் பிஜேபியோட சேர்வேங்கிறதுக்கு எந்த சமிங்கையும் கொடுக்கறதுனால சாமபேத தண்டம் அப்படிங்கிறதுல இப்ப தண்டம்ங்கிற ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணிட்டாங்க. அப்ப சிபிஐ பயஸ்டா இருக்குமானா பயஸ்டா இருக்கும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப பெரிய பயஸ்டா இருக்கு இந்த விஷயம் அவசியம் இல்லை. இந்த விஷயத்துல இப்படியும் கொண்டு போகலாம் அப்படியும் கொண்டு போகலாம்னு வழி இருக்கும்போது மத்திய அரசு கண்டிப்பாக யார் ஆட்சியில இருந்தாலும் அவங்க தங்களுக்கு எப்படி ஒரு வழி இருக்குமோ அந்த வழியே கொண்டு போக சிபிஐ கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணத்தான் செய்வாங்க. வழியே இல்லாம கொண்டு போனா தான் நீங்க சிபிஐ நாளை குற்றம் சொல்ல முடியும். இந்த விஷயத்துல இந்த பக்கம் போறதுக்கு ஒரு பெரிய வழி, பெரிய மிகப்பெரிய வழி இருக்கும்போது சிபிஐ அதுக்கு மாற்று வழியா கொண்டு போகணும்னா மத்திய ஏஜென்சிஸ் கொண்டு போகணும்னா உங்களுக்கே தெரியும் மத்திய அரசு தான் அதை வழி அதை அந்த பக்கம் கொண்டு போக சொல்லணும். பட் ஒருத்தர் மேல குற்றம் சுமத்தக்கூடிய வழி இருக்கும்போது நிச்சயமா சிபிஐ இதை எடுத்து செய்வாங்க அப்படின்னு அன்றைக்கே எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த ரெண்டு மாத காலத்துல பிஜேபியோட அவர் நெருக்கமாக வரவில்லைங்கும் போது அந்த சாமாங்கிற ஸ்டேஜை தாண்டி வேதம் தானம் தானம் எல்லாத்தையும் தாண்டி இப்ப தண்டங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. சரி, அப்படி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெகவை சேர்ந்த நிர்மல் குமார் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அவர் மாவட்ட செயலாளர் மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், இவங்க நாலு பேருக்கும் இந்த வர திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பது டெல்லியில் உள்ள சிபிஐ ஆபீஸ்ல அவங்கள வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. இது சம்மன்னா என்ன? சம்மன்னா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சு, அது ஒரு லீகல் பேக்கிங் இருக்கும். நீ வாங்கிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அது நீங்க கட்டாயமா வரணும். வரவில்லை என்றால் உங்களுக்கு வாரண்ட் பிறப்பிச்சு உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போற உரிமை போலீஸுக்கு, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு உண்டு. அப்படிப்பட்ட சம்மன் இந்த நாலு பேருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அப்போ இந்த நாலு பேருக்கு அனுப்பப்பட்டிருக்குன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மாசம் ஆயிப்போச்சு, ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் கிட்ட ஆக போகுது. ஆனால் இன்னும் அவங்க எடுத்து இப்பதான் அவங்க சம்மன் பண்ணி கூப்பிடுறாங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு இன்னும் மூணு நாலு மாதம் தான் இருக்கு. அதோட ஒரு நீட்சியா அதோட ஒரு நடவடிக்கையா தான் இதை எல்லா அரசியல் வட்டாரங்களும் இதை பாக்குறாங்க. சரி, இப்போ இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி போகும்போது சிபிஐ நீங்க சினிமாவில் காமிக்கணும், போலீஸ் பேர் அடிச்சு அடிச்சு விசாரிப்பாங்கன்னு நினைக்கிறது தப்பு. எல்லா கேள்வி அங்க ஒரு பெரிய குரூப் உட்காந்து எல்லா கேள்விகளையும் அவங்க விசாரிச்சு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க கேட்கிற கேள்வியில நீங்க இல்லாதத கூட சில பேர் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் இருக்கும். அவங்களோட மெத்தட்ஸ் அப்படி இருந்தாலும் அவங்க உங்களை அப்படியே ஒரு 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 ப்ரெஷர் அப்படின்னு பண்ணாலும் வேற மாதிரி சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர் பண்றத சிபிஐ இன்வெஸ்டிகேட்டர்ஸ் வல்லவர்கள். அப்படி இருந்தா தான் அவங்க அந்த போஸ்ட்ல இருக்க முடியும். பிசிக்கல் டார்ச்சரோட மென்டல் டார்ச்சர் கொடுக்கறதுல அவங்க கொடுத்தவங்க இருந்து அவங்க என்ன வரவழைக்கணுமோ அது வரவழைக்கிறதுல வல்லவர்கள். இப்ப ஏன் இந்த நாலு பேரையும் கூப்பிடுறாங்க? விஜயை தவிர கிட்டத்தட்ட மேல் மட்டம் எல்லாரும் வந்துடுறாங்க இதுல. அப்ப இந்த ஏன் இந்த நாலு பேர் அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த நாலு பேரை கூப்பிட்டு இவங்களை அன்னைக்கு விசாரிக்க தான் செய்யறாங்க. இதுல வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலதான் எஃப்ஐஆர் இருக்கு, ஆதவ் அர்ஜுனா மேல எஃப்ஐஆர் கிடையாது. ஆதவ அர்ஜுனாவையும் கூப்பிடுறாங்க. அப்ப ஆதவ அர்ஜுனா கூட எஃப்ஐஆர் இல்லைன்னா அவர் அரெஸ்ட் பண்ண தாராளமா பண்ணலாம். ஃப்ரம் the materials available இப்ப நாங்க விசாரிச்சதுல எங்களுக்கு தெரிய வந்து இவரையும் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் அக்யூஸ்டா எஃப்ஐஆர்ல திருப்பி சேர்க்கலாம், சார்ஜ் ஷீட்லயும் சேர்க்கலாம். அந்த உரிமை இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு உண்டு. அப்ப இவங்க நாலு பேரும் போகும்போது கிட்டத்தட்ட தாவேக்கால அன்னாட குறிப்பா ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த் இவங்க மூணு பேருக்கும் தெரியாம தாவேக்கால எதுவும் நடக்கிறதே இல்லை. அப்ப தாவேக்காவோட முழு வண்டவாளம் இவங்க மூணு பேர் கையிலும் இருக்கு. அப்போ இந்த விசாரணையில தாவேக்காவே கிட்டத்தட்ட முடக்கக்கூடிய ஒரு செயல் நடக்க முடியுமானா கண்டிப்பா நடக்கலாம். என்ன நடந்ததுங்கிறது முழுக்க முழுக்க தெளிவாக தெரிந்தவர்கள் இந்த மூன்று நபர்கள். அப்போ இந்த மூணு பேர் நாலு பேர் விசாரிக்க போறாங்க. இதுல வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், எனக்கு தெரிஞ்ச அந்த மதியழகனுக்கு அவர் கொடுத்த பெயில் வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி இப்போ எஸ்ஐடி கிடையாது, இப்போ சிபிஐ தான், அதனால சிபிஐ தான் இது பண்ணணும்னு சொல்லி அந்த ரிமாண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அவங்கள ரிலீஸ் பண்ணாங்க. எஸ்ஐடிக்கு வந்து அந்த உரிமை கிடையாது, ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் உரிமை கிடையாதுன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இந்த நாலு பேரையும் இவங்க விசாரிக்கும் போது இவங்களுக்கு புது மெட்டீரியல்ஸ் கிடைக்கலாம், இல்ல இவங்க ஆல்ரெடி மெட்டீரியல் இருக்கிற மெட்டீரியல் வச்சு பேருக்கு விசாரணை பண்ணிட்டு அவங்களை அரெஸ்டும் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க சிபிஐ பொறுத்த வரைக்கும். நான் அது எதிர்பார்க்கறது சரியாக இருந்தால். அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சைக்கலாஜிக்கல் பிளாய் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மனோவிஞ்ஞானம் ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். உங்களை வந்து சிபிஐ இந்தியா முழுசு ஆபீஸ் இருக்கும், ஆனா உங்களை அவங்க சில புக் உங்களை எதுவும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா உங்க டெல்லிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னாலே அப்ப விஷயம் கொஞ்சம் சீரியஸ் அப்படின்னு அர்த்தம். உங்களை உங்களோட டெரிட்டரி, உங்களுடைய பூமியில் உங்களை விசாரிக்க மாட்டாங்க. உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத, உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு இடத்துல வச்சுதான் உங்களை விசாரிப்பாங்க. அப்ப இவங்க டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரிக்க சொல்றதே வந்து ஒரு அலர்ட்னஸ். முதல்ல தவெக வந்து கொஞ்சம் விழிப்பா இருக்க வேண்டிய ஒரு சிக்னல். இப்ப இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சம்மன்ஸ் கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க, என்ன விசாரிக்க போறாங்கன்னு தெரியாது. அப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி போயிடணும்னா நீங்க அவாய்ட் பண்ணலாம், எனக்கு உடம்பு சரியில்லை, நாங்க அப்புறம் வர்றோம், இந்த இருக்கு அந்த வேலை இருக்கு, முடிச்சுட்டு வர்றோம், தள்ளி தள்ளி போகலாம். பட் ஒரு லெவல் தாண்டி நீங்க தள்ளி கொண்டு போக முடியாது. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இவங்க நாலு பேர் சம்பந்தப்பட்ட நாலு பேரும் எந்த ஒரு ஆளுங்கட்சியவோ எம்எல்ஏவோ மினிஸ்டரோ எந்த பொதுப்பணியோ செய்யக்கூடியவர்கள் இல்லை இப்போதைக்கு. இப்போதைக்கு அவங்க வெறும் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் தான். ஸோ அந்த காரணங்களை சொல்ல முடியாது. மினிஸ்டர்னா சொல்லலாம், எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, டிபார்ட்மெண்ட் வேலையை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், இந்த சமயத்துல அந்த மீட்டிங் இருக்கு, நான் போறேன், அதனால வர முடியாதுன்னு சொன்னா அது ஒரு வேலிட் ரீசனாக எடுத்துக்கொள்ளப்படும். இவங்களுக்கு சிபிஐ ப்ரெஷர் கொடுக்கத்தான் செய்யும். அப்ப இந்த நாலு பேர் மூலமா நாளைக்கு மத்திய அரசு விஜயை ஃபோர்ஸ் பண்ணி பிஜேபியோட சேர்த்து வைக்க சேர்க்க ஒரு முயற்சி செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். அதோட முதல் அஸ்திரமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இது வந்து உலகம் எம்ஜிஆருக்கு உலகம் சுற்றும் வாலிபன் மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உலகம் சுற்றும் வாலிபன் வந்து எம்ஜிஆர் தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய தலைவரா வந்து தூக்கி வச்சதுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் அவர் படத்தை ரிலீஸ் பண்ணது ஒரு காரணம். அப்ப இந்த மூன்று நாலு மாதங்கள்ல ஏப்ரல் ஆறாம் தேதி போன எலெக்ஷன், இந்த ஏப்ரல் ஆறாம் தேதி கிட்ட இந்த எலெக்ஷன் நடக்கும். அப்ப இந்த மூன்று நாலு மாதங்கள் இந்த பிரஷரை விஜய் எப்படி தாங்க போறாருங்கிறது தான் அவர் வருங்காலத்துல எப்படிப்பட்ட தலைவரா மோல்ட் ஆவாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருக்கும். அதுதான் அவரோட ஒரு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்ப இந்த இவ்வளவு காரியமும் நடக்கிறது, என்ன ஏது இவங்களெல்லாம் சார்ஜ் ஷீட் போடணும், என்னைக்கு ஒரு செகண்ட்ல முடிவு பண்ணி அவங்க போட்டலாம். அப்ப இந்த நாலு பேரையும் சிபிஐ டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரிக்கிறது, இது மூலமா தாவேக்காவையும் விஜயும் பிரஷர் பண்ணி பிஜேபியோட அலையன்ஸ் வைக்க சொல்றதுக்கு ஒரு முயற்சியாகத்தான் நான், இது ஒரு அரசியல் நிகழ்ச்சியாகத்தான் நான் அதை பாக்குறேன். அப்போ இதை விஜய் எப்படி கடக்க போகிறார்? ஒருவேளை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த பிரஷரை விஜய் தாங்கிட்டார்னா, தாங்கி பிஜேபியோட கூட்டணி வைக்காம இருந்தார் என்றால் அது அரசியல் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். மக்கள் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எவ்வளவு பிரஷர் கொடுத்தோம் இவன் பெண்ட் ஆகல, அப்போ விஜயோட இமேஜ் ஒண்ணு கூடும். அப்ப இதை விஜய் இவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜய்க்கு மைனஸ் ஆக்கும்னு நினைக்கிறாங்க. பட் இவங்க அறியாம விஜயை பிளஸ் ஆக்குறாங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஒருவேளை இவங்க விஜயை அரெஸ்ட் பண்ணாங்க சார்ஜ் ஷீட் போட்டு அப்படின்னா அதுவும் அவருக்கு பிளஸ் ஆகத்தான் முடியும். அப்ப நம்ம உங்களுக்கு தெரியும், ஐயோ பாவம் இந்த பையன் என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஒரு அனுதாப அலை வரும். அந்த அனுதாப அலை வந்து யார் மேல வரும்னா டிஎம்கேக்குன்னு ஒரு ஓட்டு செக்யூர்டா இருக்கு, அது இருக்கும். அதனால பாதிக்கப்பட போறதும் அதிமுகவும் பிஜேபியும் தான். ஆனா இந்த நகர்வு எனக்கு ஒரு சந்தேகத்தை என்ன கிளப்புது அப்படின்னா, அதிமுக எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு பிஜேபி நினைக்குதோன்னு தோணுது. ஏன்னா அன்னைக்கு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன் தாவேக்காவை பத்தி, அதிமுகவோட அழிவுலதான் வளரணும்னு தாவேக்காவும் துடிக்குது, பிஜேபியும் துடிக்குது. அப்போ விஜய் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த அதிமுகவோட பாவம் இந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு அந்த கோவ அனுதா அந்த அனுதாப அலையும் அதிமுக சில ஓட்டர்ஸுமே கூட விஜய்க்கு ஷிஃப்ட் ஆகக்கூடும். பிஜேபி ரொம்ப ஒத்து போறாங்க பாருங்க, ஒருத்தர் அரெஸ்ட் பண்றதை பார்த்துட்டு ஏடிஎம்கே சும்மா இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பங்கு விஜய்க்கு ஷிஃப்ட் ஆக வழி உண்டு. அவர் ஆட்சிக்கு ஆட்சி கட்டிலுக்கு அதை அமர்த்துமான்னு நம்ம சொல்ல முடியாது, ஆனா ஒரு பெரிய பிளஸ் ஆகும். அப்ப இந்த விஷயத்த விஜய் ப்ராப்பரா கையாண்டார்னா எப்படி நடந்தாலும் விஜய்க்கு இது பிளஸ் தான். ஒன்னு பிரஷரை தாங்கினாலும் அவருக்கு பிளஸ் தான், இவங்க அவர் அரெஸ்ட் பண்ணாலும் அவருக்கு பிளஸ் தான். ஆனா எங்க மைனஸ் வரும்னா, தலைமை எல்லாமே மொத்தம் அரெஸ்ட் ஆகி உள்ள போயிட்டாங்கன்னா கிரவுண்ட் லெவல் ஒர்க் அது நடக்காது. அப்ப கட்சியோட பணிகள் தொய்வடையும். அப்ப கீழே ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் அமைத்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அதை ஃபேஸ் பண்றதுக்கு தொண்டர்களுக்கு தலைமை இருக்கா, அந்த ஒரு மைனஸ் இருக்கத்தான் செய்யும். அப்ப இந்த சம்மன் எந்த எதுக்கு முக்கியம் அப்படின்னா, இவங்க நாலு பேரும் அழைக்கிறதுக்காக இது அனுப்பப்பட்ட சம்மன் இல்லை. இந்த சம்மனுக்கு பின்னால, சிபிஐ சம்மனுக்கு பின்னால ஒரு பெரிய அரசியல் காய் நகர்த்தல் இருக்கு. இது வருங்காலத்துல எப்படி அன்ஃபோல்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த விஷயம் எப்படி வெளிவர போகுது, எப்படி ஃபியூச்சர்ல வருங்காலத்துல எப்படி இது நிகழ போகுதுங்கிறத பத்தி நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் ஒரு விஷயத்தை நிச்சயமா சொல்ல முடியும்னால், இந்த சிபிஐ சம்மன்கிறது ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் மதியழகனுக்கும் நிர்மல் குமாருக்கும் அனுப்பப்பட்டாலும் இது விஜயை ஃபோர்ஸ் செய்து, அதாவது அவரை கட்டாயப்படுத்தி அலையன்ஸுக்குள்ள அவங்க அழைக்க வைக்கிறதுக்குரிய மிக கடைசி அஸ்திரமா தான் இது, அவங்களோட பிரம்மாஸ்திரம் இது. இதுல எவ்வளவு தீவிரத்தை காமிக்க முடியுமோ அவ்வளவு தீவிரத்தை காண்பிப்பார்கள். அதை விஜய் தாக்கு பிடிப்பாரா? தாக்கு பிடித்தால் அது உண்மையாகவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலனாக இருக்கும். அவர் அரசியல் இன்னும் மேலே வருவார். என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ இதை வச்சு விஜயா இந்த எஃப்ஐஆர் இந்த எஃப்ஐஆர் வச்சு இந்த சம்மன்ஸை வச்சு நாளைக்கு விஜய்க்கு பிரச்சனை வருமானா அதை நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.